கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. விவசாய தொழிலாளர் அணி சார்பாக சமத்துவ பொங்கல் விழா. விவசாயிகள், தூய்மை பணியாளர்கள், தொழிலாளர்கள் என ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தாம்பூல தட்டுடன் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. விவசாய தொழிலாளர் அணி சார்பாக ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அரிசி, வெல்லம், கரும்பு உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. விவசாய தொழிலாளர் அணி சார்பாக தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு மற்றும் சமத்துவ பொங்கல் விழா வேலாண்டிபாளையம் பகுதியில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. விவசாய தொழிலாளர் அணி தலைவர் எம் சிவராமன் தலைமையில் நடைபெற்ற இதில் தி.மு.க. கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு நலத்திட்டங்களை வழங்கினார். இதில் தாம்பூலத்தட்டு, அரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை மற்றும் கரும்பு உள்ளிட்ட பொங்கல் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விவசாய தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர்களுக்கு பொங்கல் தொகுப்பு பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முருகன், கல்பனா, செந்தில், வாமா சண்முக சுந்தரம், கார்த்தி, சிவக்குமார், ஷாம் சுந்தர், பொன்ராஜ், நடராஜ், லக்ஷ்மணன், சாவித்ரி, லதா, சாந்தி, புவனா, மோகனாம்பாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் நம்மளும் வந்து உருவாக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒன்றுபட்டு கூடி வெல்வோம் ஒன்றாக என்ற முன்னெடுப்பின் மூலம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கி வருகிறது. அது என்ற முன்னெடுப்பிலும் நாம் அனைவரும் இன்று ஒரு யாருக்காவதும் தெரியாது. இந்த சென்னை மாகாணம் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல தமிழ்நாடு வந்து கொண்ட அந்த மிகப்பெரிய ஒரு ஆளுமை பேரறிஞர் அண்ணா. அவரை தொடர்ந்து கலைஞர் அவர்கள். நம் தலைவர் அவர்களுக்கு என் பணிவான என் இனிய வணக்கங்களை தெரிவித்து அவர்கள் உரையாற்றுவார். விவசாய அணி தலைவர்.
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டு வந்திருக்கும் எங்கள் சொந்தக்காரர் அண்ணன் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் எங்கள் அவர்கள் இவ்விழாவிற்கு வருகை தந்தமைக்கு எங்கள் விவசாய நிறைய பேர் எல்லாம் சொல்லணும்னு ஆசை. எங்கள்
விவசாய அணி தலைவர் அண்ணன் திரு சிவராமன் அவர்கள் ஏற்பாடில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நலத்திட்ட பொங்கல் விழா, பொங்கல் தொகுப்பு வழங்கும் துணைச் செயலாளர் அக்கா திரு கல்பனா செந்தில் அவர்களுக்கும், பொருளாளர் அண்ணன் திரு எஸ் எம் முருகன் அவர்களுக்கும், பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் சா கார்த்திகேயன் அவர்களுக்கும், பொறுப்பாளர் அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும்.
வெயிட் பண்ணுங்க, பின்னாடி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இருங்க.
இருங்க, அவங்கவுங்க இடத்துல இருங்க, வரும் அவங்கவுங்க இடத்துல இருங்க.
தயவு செஞ்சுமா ஒரு அஞ்சு பேர் முதல்ல வந்துட்டு, ஏன்னா அஞ்சு பேருக்கு முதல்ல இப்போது பொங்கல் தொகுப்பை வழங்குகின்றார். எல்லாரும் கையாறு எல்லாத்துக்கும் கிடைக்கும், எல்லாத்துக்கும் பொருள் இருக்குது. தயவு செஞ்சு வயசானவங்க, பெண்கள் எல்லாம் இருக்கிறீங்க, யாரும் மல்லிகை முன்னே எல்லாத்துக்கும் இருந்த இடத்துலயே கொண்டு வந்து தர அளவுக்கு நாங்க எல்லாமே ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறோமா. அதனால தயவு செஞ்சு யாரும் முண்டி அடிச்சுட்டு வராதீங்க.
அண்ணன் சிவராமன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நாற்பத்தி மூன்றாவது வட்டக்கழகத்தின் சார்பாக இந்த சிறப்பான விழாவினை இருக்குது. தயவு செஞ்சு எல்லாம் லைனா வந்து வாங்குங்க. லைன் எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்குது, தயவு செய்து வாங்குங்க. வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, இருக்கையிலேயே இருங்க. எல்லாத்துக்கும் தண்ணி பாட்டில் கொடுத்துருக்குறோம், பிஸ்கட் கொடுத்துருக்குறோம். எல்லாரும் முறையா நின்று வாங்குங்க. இது பதினாலாவது வருஷம் நீங்க வாங்குறது, புதுசு இல்ல. போங்க வாங்கலாம். தயவு நான் உங்களை இப்படி பார்த்து நிக்க சொல்றாங்க, இப்படி பார்த்து நில்லுங்க. எல்லாத்துக்குமே ஒரு வகுப்பு இருக்குது சார். தயவு செஞ்சு இந்த பக்கமெல்லாம் யாரும் எதுல வந்து கூடாது. அவங்க அவங்க இருக்கிற இடையிலேயே உட்காருங்க. மறுபடியும் காவல்துறை உட்காருங்க, கீழே சேர்ல உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. மறுபடியும் சொல்றேன், காவல்துறையினோட அறிவுறுத்தலமா கொஞ்சம் கட்டுப்படுங்க. இருக்கிற கூட்டத்தை நாங்க வந்து டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே இப்ப கட்டி வச்சிருக்கிறோம். வந்தா கையில கொடுத்துருவோம். கூட்டம் பாருங்க, உங்க கண்ணு முன்னால போயிட்டு இருக்கிறோம். யாரும் நிக்காம அப்படியே அனுச லைனா நில்லுங்க. பொருட்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு பத்து பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க பொருளை. கரும்பு ஒரு ரெண்டு பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம் போடுங்க அப்படியே. தாய்மார்கள் உடனடியாக விழாத்திடலுக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். விழா தொடங்க இருப்பதால் அனைத்து பொதுமக்கள். ஏ பங்காரு, நீ எங்க போற? குழந்தை இன்னும் சில மணித்துளிகளில் விழா தொடங்க இருக்கிறது. பொங்கல் பொருள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற விவசாய தொழிலாளர் தொழிலாளர் அணி மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அவர்கள் ஆங்காங்கே இருக்கின்ற அனைத்து பொதுமக்களும்.
அங்க நிக்க வைக்க வேண்டாம். இல்ல உட்காருங்க, கீழே சேர்ல உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. மறுபடியும் சொல்றோம், காவல்துறையினோட அறிவுறுத்தலமா கொஞ்சம் கட்டுப்படுங்க. இருக்கிற கூட்டத்தை நாங்க வந்து டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே இப்ப கட்டி வச்சிருக்கிறோம். வந்தா கையில கொடுத்துருவோம். கூட்டம் பாருங்க, உங்க கண்ணு முன்னால போயிட்டு இருக்கிறோம். யார் நிக்காம அப்படியே அனுச லைனா நில்லுங்க. பொருட்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு பத்து பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க பொருளை. கரும்பு ஒரு ரெண்டு பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே இருக்குது. தயவு செஞ்சு எல்லாம் லைனா வந்து வாங்குங்க. லைன் எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்குது. தயவு செய்து வாங்குங்க. இங்க வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, இருக்கையிலேயே இருங்க. எல்லாத்துக்கும் தண்ணி பாட்டில் கொடுத்துருக்குறோம், பிஸ்கட் கொடுத்துருக்குறோம். எல்லாரும் முறையா நின்று வாங்குங்க. இது பதினாலாவது வருஷம் நீங்க வாங்குறது, புதுசு இல்ல. போங்க வாங்கலாம். தயவு பத்திரிகை நண்பர்கள் உங்களை இப்படி பார்த்து நிக்க சொல்றாங்க, இப்படி பார்த்து நில்லுங்க. எல்லாத்துக்குமே ஒரு வகுப்பு இருக்குது சார். தயவு செஞ்சு இந்த பக்கமெல்லாம் யாரும் எதுவும் வந்து கூடாது. அவங்க அவங்க இருக்கிற இடையிலேயே உட்காருங்க. மறுபடியும் காவல்துறை.